நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பல்வேறு சங்கங்களின் பொறுப்பாளர்கள், அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கி கொண்டு, பெருந்தலைவன் காமராஜர் பெயரால் நடைபெறுகின்ற இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரிய சகோதரர் நம்முடைய ஸ்டீஃபன் அவர்கள் எப்படியும் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைப்பை விடுத்தார்கள். நானும் கண்டிப்பாக வருவேன், நீங்கள் தைரியமாக நடத்துங்கள் என்று கூறியிருந்தேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. ஏன்னா எங்களுடைய மாவட்டத்திற்கு தொழில்துறை அமைச்சர் வருகை புரிந்திருக்கின்ற காரணத்தினால் வர முடியாத ஒரு சூழல். ஆனாலும் அவர் கண்டிப்பாக அண்ணன் வர வேண்டும் என்று கேட்டார். நான் அதற்காகவே தூத்துக்குடி வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வந்தேன். எனக்கு திரும்ப நான் ஊருக்கு போனோம். என் நாளை தினம் அவருக்கு இங்கே நிகழ்ச்சிகள் இருக்கிறது. நான் இது எதுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், பெருந்தலைவன் காமராஜர் பெயரில் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்த வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. நான் போற்றுகின்ற தலைவர் அன்பு தலைவர் காமராஜர் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நீங்களும் இல்லை, நாங்களும் இல்லை. எனவேதான் அந்த தலைவருடைய பெயரை, புகழை நாம் தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு கடமை கட்டாயம் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அவருடைய அனுபவத்திலிருந்து பல்வேறு கருத்துக்களை எல்லாம் இங்கு கூறினார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலில் பெருந்தலைவர் பற்றி பலரும் பேசுவதில்லை என்ற தன்னுடைய ஆதங்கத்தை, வருத்தத்தை அவர் இங்கு வெளிப்படுத்தினார்கள். இது பெருந்தலைவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அல்ல. இன்றைக்கு நம்முடைய அரசியலை எடுத்துக்கொண்டால் கருத்தியல், பொருளியல் என்று இரண்டு வாதங்களை முன்வைப்பார்கள். ஒன்று கருத்து சார்ந்த அரசியல், இன்னொன்று பொருள் சார்ந்த அரசியல். இன்றைக்கு உலக நாடு முழுவதும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த கருத்தியல் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போய் ஒரு பொருள் சார்ந்த அரசியல் இன்றைக்கு மேலோங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. பெருந்தலைவன் காமராஜருடைய சிறப்புகளை பற்றி நாம் பக்கம் பக்கமாக பேசுகின்றோம் என்று சொன்னால் ஆங்கிலத்தில் அதை எத்திக்கல் லீடர்ஷிப் என்று சொல்லலாம். அது ஒரு சித்தாந்த அடிப்படையில், ஒரு கொள்கை அடிப்படையில் இது சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளை தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லாத ஒரு அரசியல் அன்றைக்கு இருந்த அரசியல்.
பெருந்தலைவன் காமராஜனுடைய வரலாற்றை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கு தொடர்ச்சியாக தெரிந்து கொண்டிருக்கும். அந்த அரசியல், அந்த சூழல் இன்றைக்கு இல்லாமல் சென்று கொண்டிருப்பது நமக்கெல்லாம் ஒரு வேதனை தரக்கூடிய ஒன்று. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பெருந்தலைவன் காமராஜருடைய வரலாற்றை நாம் பேசினால் இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு வரலாறு போன்று பலருக்கு தெரியாது. அது ஒருவருடைய ஒரு கதை போன்றுதான் தெரியும். இன்றைக்கு நம்முடைய பாலபிரஜாதிபதி அடிகளார் அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். இந்த சமூகத்திற்கு இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு இன்னல்கள், பல்வேறு எளிநிலைகள், அந்த சூழ்நிலையிலிருந்து இந்த சமூகம் விடுபடுவதற்கு முன்னெடுத்த போராட்டங்கள், செய்த தியாகங்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு வரலாற்றை மறக்கின்ற மனிதன் என்பவன் மயக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதன் என்று நாம் படித்திருக்கின்றோம். ஏனென்றால் வரலாறு எந்த நேரத்திலும் திரும்பவும் வரலாம். அப்படி வந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரு அச்சம். அதைத்தான் இங்கு அண்ணன் எர்ணாவூர் அவர்கள் பேசுகின்ற நேரத்தில் கூட குறிப்பிட்டார்கள். நான் எதற்கு சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு சிலர் பேசுகின்றார்கள், பனையேறுவது குறைச்சலா, மாடு மேய்க்கிறது குறைச்சலா, சாணி அள்ளுறது குறைச்சலா என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஒன்றுமே குறைச்சல் இல்லை. நாட்டில் எந்த தொழில் செய்யறதுலையும் குறைச்சல் இல்லை. ஆனால் நம்முடைய பெருந்தலைவன் காமராஜர் அவர்கள் சொன்னார், பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி பேசுகின்ற நேரத்தில் முதல்ல சமூக முன்னேற்றத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த சமூக முன்னேற்றம், அந்த சமூக அந்தஸ்து என்பது கல்வியின் மூலமாகத்தான் பெற முடியும். எனவே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நீங்க மாடு மேய்க்கலாம், நீங்க ஆடு மேய்க்கலாம், நீங்க பனை தொழில் பண்ணலாம், நீங்க தென்னை தொழில் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா கல்வியை கற்றுவிட்டு பண்ணுகின்ற நேரத்துல அதோட மரியாதை என்பது வேறு. உண்மையிலேயே நான் அடிக்கடி பெருமையோடு சொல்லுவேன், எங்களுடைய மாவட்டத்தில் வந்து சாதாரண ஒரு கூலி தொழிலாளி கூட சில போஸ்ட் கிராஜுவேட்டாக இருப்பான், எம்எஸ்சி படிச்சிருப்பான். ஒரு பெரிய சம்பவம் நான் இங்கே பல இடத்துல பேசியிருக்கேன், இங்கே ஞாபகப்படுத்துறேன். அன்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் ஒக்கி புயல் நடைபெற்ற நேரத்தில் அங்கே வந்திருந்தார். அப்போது தூத்தூர் என்கின்ற ஒரு மீனவர் கிராமம் இருக்கிறது. அங்கு நாங்கள் சென்றிருந்தோம். அங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என்று ஒரே அழுகுரல். ஏனென்றால் அன்றைய தினத்தில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட மக்கள் கடலிலே மீன் பிடிக்க சென்றவர்கள் வீடு திரும்பவில்லை ஒக்கி புயலின் காரணத்தினால். நாட்கள் கடந்து கொண்டே 1, 2, 3, 4 என்று சென்று கொண்டே இருக்கிறது. அவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. அப்போது அவர் வருகிறார். வந்து அவர் பேசுகிற நேரத்தில் நான் அருகிலே நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அருகில் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினரும் குளச்சல் சட்டமன்ற உறுப்பினரும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர் அந்த மக்களிடத்தில் பேசுவதற்கு முற்படுகின்றார். அவர் ஆங்கிலத்தில் சில விஷயத்தை சொல்லாரு. நான் பக்கத்திலே நின்று கொண்டு தேவைப்பட்டால் அதை தமிழிலே எடுத்து சொல்லலாம் என்று எண்ணுகின்றேன். அந்த நேரத்தில் அந்த மீனவர் சமூகத்திலிருந்து ஆங்கிலத்தில் பதில் வருது. ஆங்கிலத்தில் பதில் வருது. அவ்வளவு அற்புதமான மொழி நடையோடு அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அற்புதமாக பதில் சொல்கிறார்கள். எங்களுக்கு அங்கு வேலை இல்லாமல் போகிறது. படித்த இளைஞர்கள் அன்றைக்கு அங்கு அத்தனை பேர் பார்க்க முடியுது. அவன் செய்யக்கூடிய தொழில் என்னதான்? மீன் பிடிக்கக்கூடிய தொழில் தான். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு உலகத்தில் எந்த மீனவர்களுக்கும் இல்லாத திறமை கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு இருக்கிறது. ஆழ்கடல் மீன் பிடிப்பு, சுறா மீன் பிடிப்பு, பல டெக்னாலஜியை பயன்படுத்தி பிடிக்கக்கூடிய மீன் பிடிப்பு, பல நாட்கள் மாத கணக்கில் தங்கி இருந்து பிடிக்கக்கூடிய மீன் பிடிப்பு, எல்லாத்துலேயும் வந்து அவங்க எக்ஸ்பர்ட் தான். நீ இன்றைக்கு நான் ஒரு தொழில்நுட்ப யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்பத்தினுடைய பயன் என்பது மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே நான் வந்து கோயம்புத்தூர் போயிருந்த நேரத்தில் அங்கு ஒரு விவசாய கருவிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் இது யாருமே ஏற வேண்டிய அவசியம் இல்லை. வண்டியை கொண்டுட்டு சுவிட்சை போட்டு ஆளை தூக்கி மேலே கொண்டு போயிருது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி என்ன இருக்கு, வந்துட்டு இருக்கு. எதை செய்தார்? இன்னைக்கு தொழில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தொழில் இருக்கு. இன்னைக்கு தொழில் வந்து நசுங்கிட்டே இருக்கு. காரணம் என்ன? அன்னைக்கு பற்றை போட்டு கல்லா போட்டி வந்து வியாபாரம் பண்ணால் அவங்க லிஸ்ட்டு தந்தால் இப்போ அதை மடக்கி கொடுக்கணும். அதுக்கு பிறகு என்னாச்சு, நீ போய் எடுத்துக்கிட்டு விலையை கொடுத்துடலான்றது. இன்னைக்கு வீட்டில் இருந்து தட்டினா வீட்டில் வந்து நிற்கக்கூடிய அளவில் வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த டெக்னாலஜி அடாப்டேஷன் சொல்லுவோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு நாமும் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அதுக்குள்ளே போகலைன்னா காணா போயிடும், அப்புறம் ஒன்றுமே இருக்காது.
எனவே கல்வி என்பது அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாறு ஒருவர் தொடர்ந்து படிக்க வேண்டிய ஒன்று. எனவேதான் இன்றைக்கு நம்மை போன்றவர்கள், பெருந்தலைவன் காமராஜரை பின்பற்றக்கூடியவர்கள், அது இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்கின்ற சித்தாந்தத்தினுடைய அடிப்படை என்பது எல்லாமே இருக்கட்டும், ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவம் நிறைவேறும் என்றால் கல்வி அடிப்படையாக இருக்கணும். அந்த கல்வியை கற்றுவிட்டு கற்க வேண்டும். அந்த கல்வியை பற்றி பேசாமல் நீ மாடு மேய்ப்பதும் தவறல்ல, நீ மறையறுவதும் தவறல்ல, நீ சாணம் அள்ளுவதும் தவறில்லை என்று சொல்லுவது மீண்டும் நம்மை அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு கொண்டு சென்று விடுமோ, அதற்கு ஆதரவாகத்தான் பேசுகிறார்களோ என்கின்ற ஒரு ஐயப்பாட்டை நம்மிடத்தில் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய தலைவர்களே, தன் நண்பர்களே, பெருந்தலைவன் காமராஜரை பற்றி பேசுகின்ற நேரத்தில் படிக்காத மேதை என்று சிலர் பேசுவார்கள். ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். படிப்பு என்பது பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் சென்று படிப்பதல்ல. நம்முடைய தலைவர்களை எடுத்துக்கொண்டால் பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், தலைவர் கலைஞராக இருக்கட்டும், அவர்கள் மாணவர் பருவத்திலிருந்தே பொது வாழ்வில் ஈடுபட்ட காரணத்தினால் பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் சென்று அவர்கள் கல்வி கற்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் படித்து முடித்த புத்தகங்கள் எத்தனை ஆயிரம் ஆயிரம். அவர் மக்களோடு இருந்தார்கள், மக்களை பற்றி கற்றார்கள், மக்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இப்போ நாங்கள் கூட காலேஜில் படிக்க சமயம் ஒரு டிசிப்ளின் ஸ்டூடெண்ட்டாக நாங்கெல்லாம் படித்ததில்லை. நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், பட்டங்கள் பெற்றிருக்கோம். ஆனால் அதற்குரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. காரணம், கல்லூரியிலே கால் வைக்கின்ற நேரத்திலே மாணவர் நாங்கள் அமைப்பில் நாங்கள் இருக்கோம், பல போராட்டங்களை முன்னெடுக்கிறோம், கல்லூரியில மாணவர் பேரவை தலைவராக இருக்கிறோம். அந்த வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்க முடிஞ்சது. அப்போ பட்டங்கள் ஒரு மனிதனை கற்றவன் ஆக்கி விடாது. பட்டங்களும் தேவைதான், அதே நேரத்தில் பட்டங்கள் இல்லாத மேதைகள் இருக்கிறார்கள். பெருந்தலைவன் காமராஜர் கற்காதவராக இருந்திருந்தால் அவர் டெல்லியில் இருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக ஆகியிருக்க முடியுமா? ஆயிருக்க முடியுமா? அங்க போய் குறைந்தபட்சம் ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள, ஆங்கிலத்திலே குறைந்தபட்சம் பதில் கூற தெரியாத ஒருவரால் இன்னொரு இடத்தில் பேச முடியுமா? நடக்கக்கூடிய காரியமா? அதிலும் நண்பர்களை, நான் ஒன்றை சொல்லுகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல. இன்னைக்கு நான் டாக்டர் குமாரதாசன் நம்ம கிள்ளியூர்ல சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பயணித்தவர்கள். நம்முடைய பிரஜாபதி அடிகளார் அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள்லாம் சேர்ந்து பல சமூக பிரச்சனைகளுக்கு உரத்த குரலில் பேசக்கூடியவர்கள். ஒருவர் அவருக்கு கூட டெல்லிக்கு நான் போயிருக்கேன். அங்கே ஒரு பெரிய ஆபீசரை பார்க்குது. அங்கே போனால் இவர் நல்ல கருப்பா தடியாக இருப்பார். அவர் நாங்கள் சப்ஜெக்டை பேசிக்கிட்டு இவர் கையை கொடுக்க முற்பட்டார். அந்த ஆள் இப்படி உட்கார்ந்துருக்கான். கையை கொடுத்தோன்னா அந்த கையை அப்படி எடுத்துட்டார்.
எப்படிப்பட்ட ஜாதி வெறி என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இப்போ ஒரு நாம் பேசுவது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் அரசியல் செய்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கும், எப்படி இருந்திருக்கும். பேரறிஞர் அண்ணா பேசினார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று, வடநாட்டு ஆதிக்கம் எப்படி இருக்கிறது என்று பல இடங்களில் பேசியிருக்கிறார், நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த சூழல்ல அந்த இடத்துல போய் பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் இப்போ ஏற்பட்ட காங்கிரஸ் கட்சிக்கு மொரார்ஜி தேசாய் போன்ற பெரிய தலைவர்கள் இருந்த நேரத்தில், இந்திரா காந்தி அம்மையார் இருந்த காலகட்டத்தில் எத்தனையோ தலைவர்கள், நான் அதெல்லாம் லிஸ்ட் போட்டு இருந்தால் அவ்வளோ போடலாம், அவர்களெல்லாம் இருந்த காலகட்டத்தில் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக அவர் இருந்தார் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய பெருமை. எனவே அவர் படிக்காத மேதை அல்ல, அவர் முற்றும் படித்த மேதை தான். அவர் மிகப்பெரிய மேதை. இல்லை என்று சொன்னால் அந்த சீட்டை யோசித்து கூட பார்க்க முடியாது. சீட்டில் உட்காருது இல்லை, அந்த சீட்டில் உட்காருறதை பற்றி யோசித்து கூட பார்க்க முடியாது. காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றை, காங்கிரஸ் கட்சி எப்படி செயல்பட்டது, காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள எப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் கூர்ந்து ஆராய்ந்து அலசி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது தெரியும். எனவே பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் ஒரு அசைக்க முடியாத அளவிற்கு இந்திய அரசியலில் அவர் சுடர்விட்டு இருந்தார் என்று சொன்னால் அவர் ஒரு பெரிய மேதை. அவர் ஒரு மேதையாக இருந்த காரணத்தினால்தான் அவர் கல்வி அடிப்படை என்று உலகம் பூரா நீங்க பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி பற்றி தான் பேசியிருப்பான். நீ கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை எடுத்துடுங்க, அது மிகப்பெரிய அளவில் உலகம் பூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சித்தாந்தம். தொழிலாளர் வர்க்கத்திற்கு மாற்று சித்தாந்தமாக, தொழிலாளர் வர்க்கத்தை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்கு முன்வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம் தான் மார்க்சியம். அந்த மார்க்சிய சித்தாந்தம் கூட சொல்லாத கருத்து, கல்விதான் எங்களுக்கு முதல், கல்வியை முதல் கற்றுக் கொடுங்கள், கல்வி எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கும் என்று சொன்ன அற்புதமான தலைவர் பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள். அவர் பெயரால் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்விற்கு நான் உண்மையிலேயே என்னுடைய மிகுந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை பேச இருக்கின்றார்கள். நானும் பல்வேறு பிரச்சனைகளோடு இன்று வந்திருக்கின்ற காரணத்தினால் செல்ல வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் ஆனால் மன்னர் ஸ்டீபன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முயற்சி எல்லா பகுதிகளிலும் இருக்க வேண்டும். நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய பெரியவர் விஜி சந்தோஷம் அவருடைய பெருமைகளை பற்றி பேசினார். உண்மையிலேயே நான் அவர்கிட்ட எனக்கு அவர் ரொம்ப எனக்கு பிடிச்சது அவருடைய அன்பும் பணிவும் தான். அவர் பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் எங்கேயுமே அவர் அதை காட்ட மாட்டார். எல்லோராலும் போற்றப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற ஒருவர். உலகம் முழுவதும் இன்றைக்கு திருக்குறள் புகழ் பரப்புகின்ற ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். திருக்குறள் வள்ளுவம் நான் பல விஷயங்களை கற்றுத்தருது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிறது. எல்லா உயிரும் பிறப்பால் சமம் என்று சொல்லுகின்ற அற்புதமான தத்துவத்தை அது நமக்கு தந்திருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கையை எடுத்துடுங்க. இன்றைக்கு ஒரு சமூகத்துக்குள் அவர் சுருங்கி விடக்கூடாது. இது என்னை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கரிசனை. ஏன்னா அவர் பவுண்டரிலெஸ் லீடர். அவருக்கு ஒன்று எல்கையே கிடையாது. அவர் எல்லைகளை கடந்தவர். அவர் ஒரு சமூகத்தில் பிறந்திருக்கலாம், ஒரு சமூகத்தில் வளர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் எல்லா சமூகங்களுக்கும், இன்றைக்கு Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் அவருடைய அந்த பிற்பட்ட நிலையிலிருந்து இவ்வளவு உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவருக்கு காரணம். எனவே அவர் எல்லா சமூக மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தலைவராக பார்க்கப்பட வேண்டும். அதற்கு நாமெல்லாம் உண்மையிலேயே தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது போன்று எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நாங்களும் எங்களால் இயன்ற உதவிகளை இது போன்று வந்து நின்று சிறப்பித்து செய்வோம் என்ற உறுதியை கூறி உங்கள் அத்தனை பேருக்கு இந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்டீபன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த போராளி. என்னுடைய Tamil Nadu சத்திரிய நாடார் இயக்கம் 2009 ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்த இயக்கத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் மின்னல் ஸ்டீபன் அவர்கள். நான் நடத்துகின்ற போராட்டம் அனைத்தும் மின்னல் ஸ்டீபன் அவர்களின் மூளையாகத்தான் இருக்கும். அது வெற்றி பெறும். அந்த வெற்றி தான் இன்று தமிழகம் தழுவிய எவ்வளவு பெரிய போராட்டமானாலும் அதை துணிச்சலாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு திறமை திராணி ஸ்டீபன் அவர்களுக்கு உண்டு. அதே போல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவிடத்தில் அணையா விளக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று தொடர் போராட்டங்கள். அந்த தொடர் போராட்டத்தின் வெற்றி தான் இவர் மின்னல் ஸ்டீபன் கிடையாது, அணையா விளக்கு ஸ்டீபன்.
நான் எந்த கூட்டத்திலும் அதை சொல்வதற்கு தயங்குவதில்லை. அதே போல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழை சரித்திரத்திலேயே எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவர் புகழை சொல்வதற்கு ஒருவரும் கிடையாது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் புகழை பேசுவதற்கு யாரும் கிடையாது. அதற்கு முன்னாலே ஆண்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாம் புகழ்ந்து புகழ்ந்து இன்று பேசுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் நமது சமுதாயம். அதாவது ஜாதியை ஒழிப்போம்பாங்க, அசந்து விடாதீங்க. ஜாதியை ஒரு நாளும் ஒழிக்க முடியாது. ஜாதி மட்டும்தான் நாட்டின் நிர்வாகம். நான் ஏமாந்து போயிட்டு இருக்கோம். தமிழ் சாதி தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் சத்திரிய நாடார் இயக்கத்தின் கொள்கை. அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் நம்ம ஊர், நம்மெல்லாம் இப்போ நாடார்கள்லாம் நாடோடியாக அலையிறோம். சொந்த ஊரை விட்டுட்டு சென்னை, கோவை, மும்பை, இன்னும் வெளிநாடுகள், வெளிநாட்டு போனாங்க திரும்பி வர்றதே இல்லை. அங்கே கிரீன் கார்டு வாங்கிட்டா அங்கே உட்காந்துடுறாங்க. அப்படி இருக்காதீங்க. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் இப்போமே நம்ம ஊர் பேர் எல்லாம் சொல்லி ஊரில் ஒரு வீடை கட்டுங்க. நீங்கள் சம்பாதிச்சு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஊரில் ஒரு வீடு கட்டலைன்னா சமுதாயத்தை அழித்து விடுவீர்கள். நம்ம பிள்ளைகளெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து கூட்டு போனாலும் இப்போ பாருங்க, எல்லாமே கலப்பாகி போச்சு. இந்த வருங்காலத்தில் நாடார் சமுதாயம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு யாருமே சொல்ல முடியாது. சமுதாயம்தான் உயிர் நாடி. தென் Tamil Nadu அது நாடார் நாடு என்று சொல்ல வேண்டும் என்றால் நாம் இந்த சங்கத்தின் அமைப்புகளை நம்ம மாதிரி தமிழ்நாட்டில் எவனும் சங்கம் வைக்கலைங்க, எந்த ஜாதியும் சங்கம் வைக்கல. ஆனால் நம்ம சாதியை தான் காயப்படுத்துகின்றார்கள், பெருந்தலைவரை காயப்படுத்துகின்றார்கள், நாடார் சமுதாயத்தை காயப்படுத்துகின்றார்கள். ஒரு பாட்டு உண்டு, 1000 கைகள் மறைத்து நின்றாலும் காமராஜரை மறைக்க முடியாது. 1000 கைகள் மறைத்து நின்றாலும் நாடார் சமுதாயத்தை மறைக்க முடியாது. ஆமா, அதை தெளிவாக நாம் நம்ம ஒற்றுமை தான் நம்ம நிலைநிறுத்த வேண்டும். எங்க தமிழ்நாட்டில் எவ்வளோ கேவலமான நிகழ்ச்சிகள் நடந்தாலும் தட்டி கேட்கறதுக்கு எந்த சமுதாயம் வராதுங்க. இப்போ நம்ம சமுதாயத்தையும் நம்ம சமுதாய பெருந்தலைவரை காயப்படுத்துகின்றார்கள் என்றால் இவர்கள் மட்டும்தான் தட்டி கேட்கக்கூடிய திராணி உள்ளவர்கள், இவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டை ஆண்டவர்கள்.
இவர்களிடம் நாம் எச்சரிக்கையாக வேண்டும். இப்பொழுது பெருந்தலைவரை மட்டப்படுத்தி பேசுகின்றார்கள். இதே மண்டபத்திலேயே கடந்த ஆண்டு RS Bharathi அவர்கள் பெருந்தலைவரை இழிவாக பேசினார்கள். இப்பொழுது ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் நம்ம சமுதாயம் ஒற்றுமை, ஒற்றுமை மட்டும்தான். அது மின்னல் ஸ்டீபன் போல போராளிகளால் மட்டும்தான் நடைபெறும் என்று கூறி ஸ்டீபன் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பெருந்தலைவர் புகழை பரப்ப வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.